நமஸ்தே, ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். தர்மாவில் இன்று வரை 15 ஆண்டுகளுக்கும் மேலாக இது ஒரு நீண்ட பயணம். ஸ்ரீ அம்மா பகவானுடனான எனது இந்த அற்புத பயணம் என்னை மையத்திலிருந்து மாற்றியது. இன்று முற்றிலும் புதிய சிப்ரா கோஷ் தோன்றியுள்ளார். பழைய ஷிப்ரா போய்விட்டார். நான் மாநாடுகள், செயல்முறைகள், தரிசனங்கள் மற்றும் ஹோமங்களில் தொடர்ந்து பங்கேற்றதால் மெதுவாகவும் சீராகவும் எனக்குள் ஏதோ ஒன்று மாறியது. நான் அதிக கோபம் உடையவராக இருந்தேன். எப்படி, எப்போது என் கோபம் தணிந்தது என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு சில நேரங்களில் கோபம் வரும், ஆனால் அது வெளியே மட்டுமே. உள்ளே நான் இனி பாதிக்கப்படுவதில்லை. என் கோபம் எளிதில் குறைகிறது. என் எண்ணங்களும் வெகுவாக குறைந்துவிட்டன. இப்போது உள் உரையாடல் இல்லை, மோதல் இல்லை. முரண்பட்ட எண்ணங்களால் தொந்தரவின்றி என்னால் முடிவுகளை எடுக்க முடியும். நான் எளிதில் காயப்படுபவன், அதை என்றென்றும் சுமப்பவன். இதன் விளைவாக பெரும் துன்பம் ஏற்படும். இப்போது காயப்படுவது ஒரு அரிய சந்தர்ப்பம். முன் சுமந்து செல்லுதல் இல்லை. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் எல்லையற்ற அருளால் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டேன். ஸ்ரீ பகவான் இது ஒருபோதும் நடக்காது என்று சொன்ன நாளிலிருந்து எனக்குள் ஏதோ ஒன்று மாறியது. வாழ்க்கை நம் விருப்பப்படி நகராது என்பதை நான் உணர ஆரம்பித்தேன். வாழ்க்கை நம்மை விட மிகப்பெரியது. இப்போது நான் வாழ்க்கையை எளிதாக ஏற்றுக்கொள்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் எல்லையற்ற அருளால் என் கவலைகள் மறைந்துவிட்டன. என் கணவர் எந்த ஓய்வூதிய சலுகைகளும் இல்லாமல் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தாலும் எங்கள் நிதி நிலையை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் எங்கள் நிதி நிலைமையும் நிறைய மேம்பட்டுள்ளது. நான் எனது சேவையை அனுபவித்து வருகிறேன். பரம்ஜோதி அம்மா பகவானுடனான வாழ்க்கை ஒரு அழகான பயணமாக மாறியுள்ளது. இந்த அற்புதமான மாற்றத்திற்காக என் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி கூறுகிறேன். கோடானு கோடி நன்றிகள். சிப்ரா கோஷ், கொல்கத்தா, மேற்கு வங்காளம்.